எல்லோருக்கும் வணக்கம். விஜயகணபதி பக்தி யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் குபேரன் ஆகலாம். வியாழக்கிழமையில் சில்லறை நாணயங்கள் நிறைந்த கிண்ணத்தில் இதனையும் சேர்த்து சமையலறையில் இந்த இடத்தில் வையுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நம்மளுக்கு ஒரு ஒரு திடீர் பண வரவு, இல்லை ஏதோ ஒரு பணம் வராமல் இடத்துலேருந்து பணம் வந்திருக்குது. இப்போ நம்மளுடைய கஷ்டத்தை ஒருத்தவங்ககிட்ட சொல்லி நம்ம ஆட்டிக்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, அந்த பணவரவு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு லாட்ரி அடிச்சது, இல்லை உங்களுக்கு ஒரு சொத்து, பெரிய சொத்து பிரித்து வந்தது, ஏதோ ஒரு பணவரவு இருக்குன்னா அதை உடனே எல்லாருக்கிட்டேயும் சொல்லி பெருமைப்படணும்னு நினைக்காதீங்க. நம்மளுடைய பணத்தை, நம்மளுடைய வசதி வாய்ப்பை ஒருத்தவங்கிட்ட நான் நல்லா இருக்கிறேன், நான் என்கிட்ட இவ்வளோ இருக்குது அவ்வளோ இருக்குன்னு தயவு செய்து யார்கிட்டையுமே சொல்லாதீங்க. ஒருத்தர் கண்ணு போல் இருக்காது, கண் திருஷ்டி படும். தயவு செய்து உங்களுடைய சேமிப்பு இவ்வளோ இருக்குது, நான் இத்தனை பவுன் வச்சுருக்கிறேன், நான் இவ்வளோ நகை வச்சுருக்கிறேன், இவ்வளோ புடவை வச்சுருக்கிறேன் அப்படின்ற பேச்சை யாரிடம் உயிர் தோழியாக எவ்வளோ நம்மளுடைய கூட பிறந்த சகோதர சகோதரியாக இருந்தாலும் சொல்லாதீங்க. சரி, அதுவே இல்லைம்மா, ஏம்மா நீங்கள் வேறு, நானே கஷ்டத்தில் இருக்கிறேன், எந்த மாதிரி எப்போ எந்த வழியில் பணம் வரும்னு தெரில, செய்கிறோம் தொழிலான தொழில் செய்கிறோம், வேலையான வேலை பார்க்குறோம், உழைப்புக்கேற்ற ஊதியமே எங்களுக்கு கிடைக்க மாட்டுதும்மா அப்படின்றவங்களுக்கு இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் இது. இந்த எப்பவுமே சில்லற நாணயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, சொல்லுவாங்கல்ல அந்த சத்தம் சில்லற நாணயம். நீங்கள் கூட ஒரு நம்ம கிரகலட்சுமி படமாகட்டும் மகாலட்சுமி படமாகட்டும் ஒரு குடத்துலேருந்து அந்த பணம் கொட்டுற மாதிரி காயின் நாணயங்கள் கொட்டுற மாதிரி அந்த படம் இருக்கும். தங்க காயினாக கொட்டுற மாதிரி. நம்மளால் இவ்வளோ நிறைய தங்க காயின் சேர்க்க முடியல, நம்மளால் சில்லற காசு நிறைய சேர்க்க முடியும். 10 ரூபா நாணயங்களாக இருக்கலாம், அது 5 ரூபா நாணயங்களாக இருக்கலாம், இல்லை ஒத்த ரூபா நாணயங்களாக இருக்கலாம். அந்த கிண்ணத்து நிறையா இந்த மாதிரி மண் கிண்ணம் இருந்தாலும் உங்களுக்கு கிடைச்சாலும் மண் கிண்ணமாக இருந்தாலும் ரொம்ப நல்லது. அதில் ஒரு மஞ்சளை பூசிட்டு, பன்னீர் கலந்த மஞ்சளை பூசிட்டு, குங்குமம் வச்சுட்டு, அதுக்கு ஒரு அந்த கப்ப ஒரு பூ முடிஞ்ச அளவுக்கு ஒரு பூவால் ஒரு கட்டுறது கூட கட்டலாம். அப்படி இல்லைம்மா என்கிட்ட இந்த மாதிரி பானைன்றவங்க சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க, கண்ணாடி கிண்ணம் இல்லை பீங்கான் கிண்ணம். அந்த மாதிரி கிண்ணத்தில், அந்த கிண்ணத்தில் நீங்கள் காசு போடும்போது ஒரு சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா? அந்த சத்தமாகப்பட்டது வீட்டுக்கு சுபிக்ஷத்தை உண்டு பண்ணும், நல்ல பண வரவை உண்டு பண்ணும். சரி, இந்த கிண்ணத்தில் சில்லற நாணயங்களை நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல சேர்த்து வச்சிருந்தா கூட அந்த சில்லற நாணயங்களை சத்தம் எழுப்புற மாதிரி அந்த கிண்ணத்தில் போடுங்க. அந்த சத்தமாகப்பட்டது வீட்டில் அந்த ஒரு தரித்திர நிலைமையை அடித்து விரட்டும். சரி, இந்த நாணயங்களை நம்ம போடுறோம். போட்டுட்டு அதுக்கும் கூட இந்த பொருளை ரொம்ப ஐதீகமான பொருட்கள் இதெல்லாம் நம்மக்கிட்டே வீட்டிலே எளிதாக இருக்கக்கூடிய பொருட்கள். இதை நீங்கள் அதில் வைக்கும் பொழுது தான் அதற்குரிய பவர் கூடுன்னு சொல்லுவாங்க. அதனால் என்ன பண்ணுறீங்க, அந்த சில்லற நாணயங்களை நம்ம அதில் போட்டுடுறோம். அதுக்கு மேலே வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ, முடிஞ்ச அளவுக்கு அந்த மல்லிகைப்பூ கிடைக்கலனா பரவாயில்ல, ஒரு பூவை அதுக்கு மேலே வைங்க. அதுக்கு மேலே ஒரு பெரிய வெள்ளை பச்சை கற்பூரம், 3 ஏலக்காய்கள், 5 கிராம்பு, இதையெல்லாம் அந்த சில்லற நாணயத்து மேலே வச்சுருங்க. இது எல்லாமே பணத்தை இழுத்து அந்த கிராம்புன்றது தங்கத்தையே இழுத்து கொண்டு வரும். அந்த மாதிரி சில்லற நாணயத்தை நம்ம வீட்டுக்கு இழுத்து கொண்டு வராதா? நாணயத்தை மட்டும் இழுக்காது, நல்ல ஒரு பண வசதியை நம்ம வீட்டில் உண்டு பண்ணும். நம்ம வீடு குபேர யோகம் பெறும். இதை நீங்கள் செய்யறது மூலியமாக இதை வச்சிடுறோமா, ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், ஒரு வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ, லைட்டாக பன்னீர் தெளிச்சிருங்க. மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இதை சமையலறையில் உப்பு ஜாடி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. உப்பு ஜாடிக்கு மேலே கூட வைங்க, இல்லை உப்பு ஜாடிக்கு பக்கத்தில் இந்த கிண்ணத்தை வச்சுருங்க. அப்படி அங்கே எனக்கு வசதி இல்லைம்மான்றவங்க பூஜை அறையில் வைங்க. தினந்தோறும் அந்த நாணயத்தை உங்கள் கையால் எடுத்து அந்த சத்தம் எழுப்புங்க அதில். அதனால தான் உங்களுக்கு அந்த கண்ணாடி பவுலாக இருந்தால் நல்ல சத்தம் கேட்கும், பீங்கான் கிண்ணமாக இருந்தால் நல்ல சத்தம் கேட்கும். அந்த கண்ணாடி பவுலில் நம்ம பணத்தை போட்டு வைக்கும் பொழுது நீங்கள் அந்த சில்லறை நாணயங்களை போட்டு அது கூட இந்த நான் சொல்கிற இந்த பொருளெல்லாம் சேர்த்து இன்றைக்கே, இப்போ நாளைக்கு வியாழக்கிழமை குபேரனை நினச்சி நாளைக்கு கூட செய்யுங்க. நேரம் காலம் டைம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ஒரு விளக்கு நெய் விளக்கை ஏற்றி வச்சுட்டு இதை நான் செய்கிறேன், எனக்கு பணத்துக்கு தான் கஷ்டமாக இருக்குது, இப்போ தீபாவளி வருது, அதுக்கு எனக்கு எதனா பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு நிறைவாக என்னால் செலவு பண்ண முடியல அப்படின்ற அந்த குபேரனை, ஏன்னா குபேரன் தீபாவளி குபேரனை கும்பிடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் இதை வியாழக்கிழமை இதை செய்யுங்க. இன்னுமே நான் நிறைய விஷயம் உங்களுக்கு தீபாவளிக்காக சொல்கிறேன், நீங்கள் பின்பற்றுங்க. வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.